எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாம்பே ரவையில் வெஜிடபிள் எல்லாத்தையும், அதாவது மிக்ஸ்டு வெஜிடபிள் ஒன்று ரெண்டும் போடலாம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா காயுமே போடலாம். அதாவது இங்கிலீஷ் காய்கறி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாட்டு காய்கறிகளான தண்ணி காய்கறிகள் போடக்கூடாது. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு kozhukattai, பிடி kozhukattai பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடிகனமான ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. அதில் ருசிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டாச்சு. சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்கு தகுந்தாற் போல் நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதோட பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை கொத்தமல்லி இல்லைன்னா நிழல் உணத்தில் காய போட்டு கொத்தமல்லியை அதோட நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கரண்டியால் கிண்டி விட்டு நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை, அந்த ரவையை வறுத்த ரவையை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கட்டிப்படாமல் நல்லா உப்புமா மாதிரி கிண்டி எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா ஒன்று போல் கிண்டி வருது. ரவையோட தன்மைக்கு தகுந்தாற் போல் கூட கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பக்கத்து அடுப்பில் கொஞ்சம் போல் தண்ணியை கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஊற்றிருக்கிறது கரெக்டாகவே இருக்குது. இன்னும் நம்ம இந்த இதை வேக வைக்க போகிறோம் ஆவியில் கொழுக்கட்டையாக. அதனால இந்த தண்ணி போதும். இப் இது இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் நல்லா வதக்கி அதை கூட இதோடையே சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு ஆவி வேக வச்சு எடுத்திருக்கேன் காயை. எண்ணெயில் வேக வைக்க வேண்டாம், அந்த எண்ணெய் குறைவாக இருந்தால் ஆரோக்கியமான டிஃபனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆவி வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ரவை வெந்துருச்சு. அடுப்பை அணைச்சிட்டு நல்லா கிண்டி விடுறோம். எல்லா பக்கமும் அந்த காரம் உப்பு தண்ணியிலே சேர்த்துருக்கிறதுனால எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். இருந்தாலும் அந்த வெந்து வர்றது சூட் சட்டியோட சூட்டில் நல்லா கட்டி இல்லாமல் வரட்டும்னு இப்போ பார்க்குறோம். நல்லா வெந்திருக்கு.
இதை வந்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம இப்போ ஆரோக்கியமான ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு இதை நல்லா அமுக்கி பிசைஞ்சு விடுறோம். கட்டிக்கிட்டி கட்டி இருக்காது, இருந்தாலுமே ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மாவு மாதிரி ஆக்கிக்கிறோம். அந்த ரவையெல்லாம் முழிச்சுக்கிட்டு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கோம். இதில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு இப்போவே பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் வெந்நீரில் அதை சேர்த்து இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிட்டோம். இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அதாவது நல்ல மையாக பிசையணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு ஓரளவுக்கு பிசைஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிட்டோம். உயரமான பாத்திரமோ இல்லை குட்டையான பாத்திரமோ ஏதோ ஒரு நாள் நல்லா மூடி வச்சிட்டோம். இது புழுங்கிறதுக்காக. நல்லா புழுங்கி இருந்ததுன்னா இப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ காய்கறியை வந்து வெந்து எடுத்து அந்த வெந்து எடுத்த ஒரு ஒரு ஆவி வேக வச்சுட்டு அதை வந்து இந்த மாவோடு சேர்த்து கையினாலேயே பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சு வந்ததை பிடி கொழுக்கட்டையாக நமக்கு தேவையான அளவில் உருட்டி வைக்கிறோம். இதை பால் பாலாக உருண்டையாகவும் உருட்டி வைக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு அடுத்தாப்பில் உங்ககிட்டக்க வாரேன்.
Correct. This conversation also never happened.
தண்ணியை தொட்டுக்கோங்க, இல்லைன்னா கையில் எண்ணெயை தொட்டுக்கிட்டால் ஒட்டாமல் வரும். எல்லாமே உருட்டி முடிச்சாச்சு. ஒரு தட்டில் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டி வச்சிட்டோம். இப்போ அடுப்பில் இட்லி வைக்கிற பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்த உடனே நல்லா தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம இந்த கொழுக்கட்டையை எடுத்து வைக்கணும். எப்போவுமே இட்லியோ கொழுக்கட்டையோ எதுனாலும் நல்லா தளதளன்னு தண்ணி கொதிக்கணும், இல்லைன்னா உள்ளுக்குள்ளே மாவு இருந்துடும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. கொதித்ததுக்கு அப்புறமேலு அதில் கொழுக்கட்டை நம்ம பிடிச்சி வச்சுருந்தோம்ல, அந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சு மூடி வேக வைக்கிறோம். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இது வேகும். ஏற்கனவே நம்ம ரவையை வேக வச்சுருக்கோம், காய்கறியும் வேக வச்சுருக்கோம், அதனால் சீக்கிரமே வெந்துடும். இதை எடுத்து ஒரு சின்ன துண்டை எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா உருண்டுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை ஒரு கொழுக்கட்டையை ரெண்டாக பிச்சு பாருங்க, அப்போவும் நமக்கு வெந்தது தெரியும்.
இப்போ நல்லா ஆரோக்கியமான சுவையான ஒரு கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்குமே சீக்கிரம் ஜீரணாக்கக்கூடியது. ஏன்னா ஒரு எல்லாமே ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் ஆரோக்கியமான ஒரு கொழுக்கட்டை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.